இங்கே நாங்கள் எடுத்த டெஸ்ட் படி உங்கள் ஹஸ்பண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்காரு.
அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீங்க இப்ப சொல்லவும் தான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு டாக்டர்.
உங்கள் ஹஸ்பண்டுக்கு மயக்கம் தெளியட்டுமா? அவரை செக் பண்ணிட்டு எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்கிறேன்.
ம் ஓகே டாக்டர்.
ஓகே, இந்தாங்கம்மா.
ம் thank you doctor.
It's okay.
அவரோட ஹார்ட்டு ரொம்ப வீக்காக இருக்குது. அவரோட உடம்பு இப்போது தாம்பத்தியத்துக்கு தயாராக இல்லை. இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன விஷயம் உங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரிய வேண்டாம். நான் கொடுக்குற மெடிசன்ஸை தொடர்ந்து சாப்பிட்டா குணமாயிடும்.
அந்த ஹாஸ்பிட்டல்ல தப்பு நடந்திருக்குமா, இல்ல ஏதாவது சதி வேலை நடந்திருக்குமா என்னன்னு கண்டுபிடிக்கணும். எதுவா இருந்தாலும் அவங்கள சும்மா விடக்கூடாது. யாரோ ஒரு டாக்டர் பண்ண தப்புக்கு நம்மள பலிக்கடை ஆக்கிட்டாங்களே தேவ். நல்ல வேளை உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. இப்பவாது உண்மை தெரிஞ்சுதே.
ஓகே.
சூப்பர்டா. அண்ணா, அதை எதுக்கு அவர் தலையில வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கா?
டேய் லூசாடா நீ.
ஆ?
இந்த ஊரில் டிவி இல்லை ஒன்றும் இல்லை, அண்ணனுக்கு போர் அடிக்குதுல்ல, அதான் ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்காகடா. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு உன்ன மாலை.
அண்ணா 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 என்னென்ன பண்ண போற? எது வந்தாலும் சொல்லிட்டு பண்ண.
டேய், அண்ணன் ஷூட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுடா. கன்னு கரெக்டா வேலை செய்தா அண்ணனால கரெக்டா குறி வச்சு ஷூட் பண்ண முடியுதான்னு செக் பண்ண போறேன்டா.
அண்ணா அதுக்கு நானா கிடைச்சேன்? அவன் சும்மா தானே இருக்கான், அவன் தலையில் வச்சு ட்ரை பண்ணுனே.
அண்ணா, உன் ரேஞ்சுக்கெல்லாம் அவர் தான் கரெக்ட், அங்கேயே குறி வை.
அட போங்கடா.
போடா அப்பா, நல்ல வேலை தப்பிச்ச. அண்ணா பொருளுங்கெல்லாம் ரெடியாக இருக்குண்ணே, வேற ஏதாச்சும் ரெடி பண்ணுமாண்ணே?
ஏண்டா போக போறது மூணு பேர் தானே, என்கிட்ட கன் இருக்கு, ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்துக்கங்க, அது போதும்.
அண்ணா கன்று இருக்குன்றீங்க, கத்தி எடுத்துக்கோன்றீங்க, எங்கே போய் யார் என்ன பண்ண போகிறோம் அதை சொல்ல மாட்டேங்கிறியே.
டேய், பிரபு கிட்ட இருந்து லம்பா ஒரு அமௌண்ட் அடிச்சு செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அப்படி ஒரு சான்ஸ் வந்திருக்குடா.
ம், அப்படியா? என்ன சான்ஸ்ண்ணே?
ஐம்பது கோடிடா பிளாக் மணி. ராஜேந்திரன் ஒரு ஆள்கிட்ட இருந்து பிரபுவுக்கு இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு போரூர் ஜங்ஷன் கிட்ட கை மாறுது. அந்த பணத்தை நாம் அடிக்க போறோம்.
அண்ணே, அஞ்சுக்கு பக்கத்துல எத்தனை சைபர்னா வரும்?
அஞ்சுக்கு பக்கத்துல அஞ்சு, ஐம்பது, ஐநூறு, ஐயாயிரம், ஐம்பதாயிரம். டேய், இப்ப அதெல்லாம் எதுக்குடா உனக்கு? நமக்கு தேவை பணம். நாம அந்த பணத்தை அடிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஏண்ணே அவ்வளோ பணத்தை கொண்டு வரவன் சாதாரணமாக அவனே வருவான்? ஆள் பட ஆயுதப்படன்னு வந்தான்னு வச்சுக்கோ, நம்ம போயிட்டு பொரியல சிக்கின எலி மாதிரி மாட்டிக்கூடாதுல்ல.
ஏன்டா மொட்டை அபசகுணமா பேசுற? அவன் எப்பேற்பட்ட படையோட வேணா வரட்டும், நாம கொரில்லா படையா அட்டாக் பண்ணுவோம். லைஃப்ல ரிஸ்க் எடுக்கணும்டா.
அண்ணே ஆமாண்ணே, அப்போ தானே ரஸ்க்கு சாப்பிட முடியும், அப்படிதானே?
அட, ஒரு ரஸ்க் சாப்பிட்றதுக்கோசம் உயிரையா விட முடியும்?
அடிச்சி வாய முடுறா. ஐம்பது கோடி ரூபாய்னா சாதாரண பணமா? இந்த ஜென்மத்துல நம்மளால சம்பாதிக்க முடியுமா? இவ்வளவு பெரிய தொகை கிடைக்குதுன்னா உயிரை பணைய வைக்கிறதுல தப்பே இல்லடா. என்னடா முழிக்கிறீங்க? ஓ அண்ணா, உங்களுக்கு ஐம்பது கோடி ரூபாய் கிடைக்க போகுதுன்னு நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க, எங்களுக்கு என்னன்னா கிடைக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. டேய், உங்களுக்கும் பெருசா பங்கு இருக்குடா.
ஆ அப்போ சரிண்ணே, ஓடா வாடா போலாம் வாடா.
டேய் டேய் டேய், எங்கடா போறீங்க?
ஆ பணம்
பணம்ன உடனே வாயை பொளந்துக்கிட்டு உடனே ஓடுறீங்க. அசைன்மெண்ட் இன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு தான்டா.
அப்படியாண்ணே? சாரிண்ணே, பங்கு தரேன்னு உடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்.
உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலடா.
அண்ணே, ஒரு டவுட்டு.
என்னடா
நாம பணத்தை அடிச்சிட்டோன்னு பிரபு சார் போலீஸ்க்கு போயிட்டா?
இது பிளாக் மணிடா, அதனால பிரபுவால போலீஸ்க்கெல்லாம் போக முடியாது.
அண்ணா பெரிய தொகைன்னு ஆளுங்களை அனுப்பி அவரே நம்மளை மடக்கி பிடிச்சிட்டா நம்மளை சட்னி ஆக்கிட மாட்டாங்க?
அதெல்லாம் யோசிக்காம ஏடா இருப்பேன். பணம் கை மாறுதுன்ற விஷயம் எனக்கு தெரியுங்கிறது பிரபுவுக்கு தெரியாதுடா. திடீர்னு போகிறோம், அட்டாக் பண்ணுறோம், பணத்தை எடுக்கிறோம், தப்பிச்சு போய்கிட்டே இருக்கோம். நம்ம எங்கே இருக்கிறோங்கிறத கூட பிரபுவால் ட்ராக் பண்ணவே முடியாதுடா. எல்லாம் தெளிவாக பிளான் பண்ணி வச்சிருக்கேன். சரியா பத்து மணிக்கு நாம இங்கிருந்து கிளம்புறோம். என்ன?
சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆமாண்ணே, ஜெயிலுக்கு போய் அண்ணியை பார்க்கணும்னு சொன்னீங்க.
எனக்கு சொத்து எழுதி கொடுக்குறேன்னு டிமிக்கி கொடுத்தவ மாதவி. ஐம்பது கோடி ரூபா பணம் வருதுன்னா இப்போ அவளை பற்றிலாம் யோசிக்கவே முடியாதுடா. ஃபர்ஸ்ட் பணம், அப்புறம்தான் மற்றதெல்லாம்.
பாட்டி,
அம்மாடி, தேவ் எப்படிமா இருக்கான்?
அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு பாட்டி. எல்லா டெஸ்டும் எடுத்தாச்சு. அவர் உடம்புல எந்த காயமோ இல்ல ஃப்ராக்சரோ இல்ல. என்ன இன்னும் அவருக்கு மயக்கம் தெளியல, அவ்வளவுதான்.
என் பேரன் குணமாகி வரணும்னு இவ்வளவு நேரமும் பூஜை ரூம்ல உட்காந்து சாமிகிட்ட வேண்டிட்டு இருந்தேன். என் கூட உட்காந்து இவ்வளவு அவனுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தா.
பாட்டி, எனக்கு வெளியே கொஞ்சம் வேலைங்க இருக்கு.
ம்,
அவர் பக்கத்துல யாராவது இருக்கணும், அதான் உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? சரி கிளம்பலாம் வா.
ஆ வாங்க பாட்டி.
பவிமா,
வாங்க சமந்தி.
ஆ
என்ன பவி, ஆக்சிடென்ட் ஆகி தேவ் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற விஷயத்த உடனே அப்பா கிட்ட சொல்லிட்டியா? என்ன பவி, ஆக்சிடென்ட் ஆகி தேவ் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற விஷயத்த உடனே அப்பா கிட்ட சொல்லிட்டியா?
என்ன சொல்றீங்க? மாப்பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? எனக்கு தெரியாதேம்மா.
அப்பா கிட்ட நான் இன்னும் சொல்லல பாட்டி. அப்பா, அது ஒன்றும் இல்லப்பா, காஞ்சிபுரம் போயிருந்தேன்ல, என்னை கூட்டிட்டு வரத்துக்காக அவரே கார்ல வந்திருந்தாரு. வர வழியில கார் கண்ட்ரோல் இழந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான்ப்பா. இப்போ அவர் ஹாஸ்பிட்டல்ல நல்லா தான் இருக்காரு. ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு அவருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, இதெல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்த வேண்டாம், அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
என்னம்மா, எந்த ஹாஸ்பிட்டலுமா? வாமா போலாம்.
அப்பா, இப்படி பதட்டப்படுவீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. அவரு இப்போ மயக்கத்துல இருக்காரு. இந்த சமயத்துல அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு டாக்டர் சொன்னாங்க.
ஆமா சமந்தி, ஹாஸ்பிட்டல் பூந்தமல்லி கிட்ட இருக்கு. எதுக்கு நீங்க அவ்வளவு தூரம் வந்து அலையணும்?
இல்ல சம்மதிமா.
பதட்டப்படாம இருங்க. பவி, அப்பாவுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடு, நான் ரெடி ஆயிட்டு வரேன். ம்.
ம் சரிங்க பாட்டி. அப்பா நீங்க உட்காருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ அக்கா, நீங்க அப்பாட்ட பேசிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம் வாங்கப்பா.
ஆ, நீ ஊருக்கு போனதும் உன்னை பத்தி சம்மதி அம்மா கிட்ட ரொம்பவும் குறப்பட்டுக்கிட்ட. அவங்க நீ ஏன் மாப்பிள்ளை கிட்ட இருந்து விளங்கி இருக்கிறங்கிற உண்மையை சொன்னாங்க. விஷயத்தை வெளியில சொல்ல முடியாம நீ தவிச்சிருக்கேம்மா. அதை புரிஞ்சிக்காம நாங்க தான் உன்னை வீணா சந்தேகப்பட்டோம்.
அப்பா, நடக்கிற எல்லாத்தையும் நன்மைக்கு தானே எடுத்துக்கணும் போல இருக்கு. ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அவர் இருந்தாலும் இதனால வேற சில விஷயங்கள்ல தெளிவு கிடைச்சிருக்குப்பா. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரதான் போதுப்பா. அதனால எங்களை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
அம்மா, நீ இப்படி சொல்றது மனசுக்கு ஆறுதலா இருக்குமா. ஆனா வீட்டுல சுபாவும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்ட விஷயம் என் காதுல விழுந்துச்சு. அதை கேட்டு மனசு ரொம்ப சங்கடமா போச்சுமா.
என்னப்பா, என்ன பேசுனாங்க?
நீ கோயிலுக்கு போற விஷயத்த மாப்பிள்ளை கிட்ட கூட சொல்லல. உனக்கு துணையா நான் வரேன்னு சொன்னேன், வேண்டான்னு மறுத்துட்டேன். ஆனா நீ பஸ்ல போறேன்னு சொல்லிட்டு பிரபுவோட கார்ல போயிருக்கியம்மா.
அப்பா, நான் பிரபு சாரோட கார்ல போனது அன்னிக்கு எப்படி தெரியும்?
அறிவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக சுபா ஆபீஸ்க்கு போயிருக்கா, அங்க பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அம்மாடி, ஏன் எப்படின்னுலாம் நான் உன்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க போறதில்ல. என் மகளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். பிரபுவும் நல்ல மனுஷன்தான். ஆனா அவரை மாப்பிள்ளைக்கு பிடிக்கலையேம்மா. அப்படி இருக்கும்போது நீ எதுக்குமா அவர் கூட கார்ல போகணும்? ஏமா, இது மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா தேவையில்லாத சண்டை சச்சரவு எல்லாம் வருமேம்மா. ஏற்கனவே மாப்பிள்ளை உன் மேல வருத்தத்துல இருக்காரு. அந்த பிரபு ஒரு காலத்துல உனக்கு வேலை கொடுத்தாரு, இப்பவும் உங்க அண்ணனுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு நன்றியோடு இருக்கணும் தான், வேணான்னு சொல்லல.
உன் புருஷனுக்கு பிடிக்காததால நீ பிரபுவை விட்டு விலகி இருக்கிறதாம்மா உன் வாழ்க்கைக்கு நல்லது.
அப்பா, பிரபு சார் அவர் ப்ராஜெக்ட் வேலையா காஞ்சிபுரம் போறப்போ என்னை பார்த்துட்டு கார்ல லிஃப்ட் கொடுத்தாரு. கோவில் வரைக்கும்லாம் என் கூட வரவே இல்லப்பா. வழியில டிராப் பண்ணிட்டு போயிட்டாரு. இது யதார்த்தமா நடந்த ஒரு விஷயம். பிரபு சார் மேல உங்க மாப்பிள்ளைக்கு இருக்கிற கோவத்தை என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பிரபு சார் ரொம்ப நல்லவரு. உண்மையிலேயே அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவரு. அவர் எப்படி ஃபேக்டரிக்கு நெருப்பு வைப்பாரு? எவனோ ஃபோன் பண்ணி சொன்னதை நம்பிட்டு இவர் தான் அவரை தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. பிரபு சார் எப்படிப்பட்டவர்னு கூடிய சீக்கிரமே உங்க மாப்பிள்ளைக்கு நான் புரிய வைப்பேன்பா. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக தான் போறாங்க. அதனால அண்ணியோ இல்ல மத்த யாரோ பேசுறதை கேட்டு நீங்க பெருசா எடுத்துக்கவே வேண்டாம். காஃபி எடுத்துக்கோங்க.
அப்பா இந்தாங்க.
தேங்க்யூமா.
<laughs> என்னாச்சு சிஸ்டர்?
ஏய்,
என்னாச்சு சிஸ்டர்? என்னாச்சு உங்களுக்கு?
என்னம்மா என்னாச்சு?
சாருக்கு ட்ரிப்ஸ் மாத்திட்டு இருந்தேன்.
ஆ
திடீர்னு எனக்கு ஏதோ மயக்கம் மாதிரி வந்துருச்சு.
நல்ல வேளை நான் வந்ததுனால உங்களை பிடிச்சிட்டேன், இல்லைன்னா கீழே விழுந்திருப்பீங்க.
ம்
திடீர்னு ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல மேடம்.
ஓ, இது அனிதாவோட வேலையா தான் இருக்கும். தொடர்ச்சியா வேலை பார்த்து களைப்பா இருந்திருப்பீங்க, அதனால தான் ஒரு கிடினஸ் வந்திருக்கும். நீங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாங்க தான் வந்துட்டோமே, இனி நாங்க பாத்துக்கிறோம்.
Thanks madam.
ம் நீ போய் ரெஸ்ட் எடு.
சிஸ்டர், இங்க ஏதாவது சாமி படம் இருக்குமா?
ஆ ஆ இருக்கு மேடம், கேலண்டர்ல இருக்கு.
ஆ, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வர முடியுமா?
ஆ எடுத்துட்டு வரேன் மேடம்.
ம்.
ம் தேவ், தேவ், உன்னை விட்டா எனக்கு யாருடா இருக்கா? உனக்கு ஒன்னும் ஆகாதுடா. தேவ், தேவ், இங்க பாருடா என்ன. டேய் தேவ்,
பாட்டி, தேவ்,
பாட்டி, எனக்கு என்னாச்சு? நான் எங்க இருக்கேன்? பவி, இப்போ நான் எங்க இருக்கேன்?
நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கப்பா. ஆனா உனக்கு ஒண்ணும் இல்ல. எந்த ஆபத்தும் இல்லாம நீ குணமாயிட்டு வரேன்னு டாக்டர் சொல்லிட்டாராம்.
பவி, நம்ம எப்படி இங்க வந்தோம்?
காஞ்சிபுரத்துல இருந்து கார்ல வந்துட்டு இருந்தோம்ல, திடீர்னு கார் கண்ட்ரோல் இழந்து சின்னதா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு பேருக்கும் அடி எதுவும் பலமா படல. ஆக்சிடென்ட் ஆன அதிர்ச்சியில சின்னதா கொஞ்சம் மயக்கமாயிட்டீங்க, அவ்வளவுதான். ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
இந்தாங்க மேடம்.
ம், thanks.
Okay madam.
எதுக்குமா இது?
சும்மா ஒரு தைரியத்துக்காக தான் பாட்டி, இது இங்கே இருக்கட்டும்.
ஆ
பாட்டி, இவர் ஒரு தடவை மயக்கம் போட்டப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்ல, ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக அந்த ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம்,
ஒரு ஒன் ஹவர்ல வந்துடுவேன். அது வரைக்கும் உங்க பேரனை பார்த்துக்கோங்க.
என்ன கிளாரிஃபிகேஷன்மா?
இல்ல, இங்க எடுத்த டெஸ்ட்டுக்கும் அங்க எடுத்த டெஸ்ட்டுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு.
ம்
அது எப்படின்னு டாக்டர் கிட்ட கேட்டுட்டு வந்துடுறேன். எதுவா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுறேன்.
ம் சரிம்மா.
ம் ம்.